கடகராசிக்காரர்கள் இந்த தடவை என்ன பாப்பீங்க? நிறைய பேர் குதிரை பாப்பீங்க. கடகராசிக்காரங்க இந்த தடவை குதிரை பார்த்தா என்கிட்ட சொல்லுங்க. ஆமா, எப்படி கடிவாளம் கட்டின மாதிரி குதிரை எதை பத்தியும் யோசிக்காம முன்னேறி போதோ அந்த மாதிரி இந்த தடவை கடகராசிக்காரங்க நீங்க முன்னேறி போக போறீங்க அப்படின்றத காட்டக்கூடிய சமிக்கைகளாகத்தான் பிரபஞ்சத்திற்கு இந்த அமைப்பு இருக்கு. அதனால குதிரை பார்க்கும் போதெல்லாம் பிரபஞ்சம் என்ன சொல்லுதுன்னா, நீ போயிட்டே இரு, உன் லைன்ல நான் இருக்கேன் உன் கூட, எதை பத்தியும் கவலைப்படாத, நீ எடுக்கிறதெல்லாம் கரெக்ட் தான், நீ பண்றதெல்லாம் சூப்பர் தான், நீ போ நீ போ நீ போ, ஃபாஸ்ட் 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 உட்காந்ததெல்லாம் போதும்னு சொல்லக்கூடிய அமைப்பாகத்தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த குதிரை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கண்டிப்பா பார்ப்பீங்க. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் முடிஞ்சா திருப்பதி பெருமாள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லாட்டி காமாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாக அமைய காத்திருக்கிறது. ஸோ கடகராசிக்காரங்க தலையில் பிறை சூடி அம்பிகை ராஜராஜேஸ்வரியா இருக்கலாம், காமாட்சியா இருக்கலாம், போய் ஒரு தடவை முடிஞ்சா பார்த்துட்டு வாங்க. இல்ல அம்பாள் படத்தை வச்சு ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணுங்க. எங்க இருந்தோ எனக்கு தெரியாது, காமாட்சி அம்மன் கோயில் குங்குமம் இல்ல பிரசாதம் உங்க கையில வந்து சேரும் இந்த தடவை. அது எந்த ஒரு காமாட்சியா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட வருவா அம்பாள் வந்து நான் இருக்கேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி அந்த பிரசாதத்தின் மூலமாக தான் உங்களுக்கு காட்டுவாள். ஸோ நிறைய அம்பிகை வழிபாடு, பெண் தெய்வத்துடைய எனர்ஜி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பெண் மூலமாக ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு. மிகச்சரியான ராஜயோகம் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த 2025 வருட டிசம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு.